ஹலோ கைஸ், சற்று முன் வந்த அண்மை தகவல் பார்த்தீங்கன்னா, தற்போது இந்திய அணி சவுத் ஆப்பிரிக்கா பயணம் மேற்கொண்டு அங்கு 3 போட்டிகள் கொண்ட T20 தொடரிலும், 3 போட்டிகள் கொண்ட ஒருநாள் தொடரிலும், 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலும் பங்கேற்று வருகிறது. மேலும் சவுத் ஆப்பிரிக்காவுடனான T20 மற்றும் ஒருநாள் போட்டிகள் நிறைவடைந்த நிலையில் தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணி ரோஹித் சர்மா தலைமையிலான அணியை கொண்டு 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க இருக்காங்க. இதற்கான வீரர்கள் பட்டியலில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இந்திய அணியுடைய முன்னணி வேகப்பந்து வீச்சாளரான முகமது ஷமி பார்த்தீங்கன்னா காலில் ஏற்பட்ட காயம் காரணமாக டெஸ்ட் தொடரை விட்டு விலகி இருந்தார். அவருக்கு பதிலாக பிரசித் கிருஷ்ணா அறிவிக்கப்பட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் ஓரிரு நாட்களுக்கு முன்பு இந்திய அணியுடைய விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனான இஷான் கிஷன் பார்த்தீங்கன்னா பர்சனல் ரீசன் காரணமாக டெஸ்ட் தொடரிலிருந்து விலகியிருந்தார். அவருக்கு பதிலாக KS Bharat அணியில் சேர்க்கப்பட்டிருந்தார். மேலும் சவுத் ஆப்பிரிக்காவுடனான இரண்டாவது ஒருநாள் போட்டியில் கையில் ஏற்பட்ட காயம் காரணமாக மூன்றாவது ஒருநாள் போட்டியிலிருந்து ருத்ராஜ் கெய்க்வாட் விலகியிருந்தார். அவருக்கு பதிலாக மூன்றாவது போட்டியில் பார்த்தீங்கன்னா ரஜத் பட்டிதார் இடம் பிடிச்சிருந்தார். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது ருத்துராஜ் கெய்க்வாட்டுக்கு காயம் குணமடையாத காரணத்தினால டெஸ்ட் போட்டியிலிருந்து அவருடைய பெயர் நீக்கப்பட்டுள்ளது. மேலும் அவருக்கு பதிலாக எந்த ஒரு மாற்று வீரரும் இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா தற்போது இந்திய அணிக்கு மற்றொரு அதிர்ச்சிகரமான தகவல் வெளியாகியிருக்கு. அதாவது பார்த்தீங்கன்னா இந்திய அணியுடைய நட்சத்திர வீரரான விராட் கோலி எமர்ஜென்சி விடுமுறை காரணமாக தற்போது இந்தியா திரும்பியிருக்காரு. மேலும் இவர் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்காவுடனான 3 போட்டிகள் கொண்ட பிராக்டிஸ் மேட்சிலும் பங்கேற்கலை. அது மட்டும் இல்லாமல் இவர் சவுத் ஆப்பிரிக்காவுடனான முதல் டெஸ்ட் போட்டிக்குள்ளேயே அணிக்கு திரும்புவார்னு BCI தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விராட் கோலிக்கு பதிலாக எந்த ஒரு மாற்று வீரரும் இதுவரையிலும் BCI தரப்பிலிருந்து அறிவிக்கப்படவில்லை. விராட் கோலி இன்னமும் பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே தான் இருக்கார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தெரிஞ்சு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.